மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் நிலை உறுதிப்படுத்தியுள்ள படையப்பா. கன்னிமலை சாலை நின்ற படையப்பாவை பார்த்து பயந்தோடியதில் இருவருக்கு காயம். காயமடைந்தவர்கள் கன்னிமலை பகுதியைச் சேர்ந்த பாலதண்டன், விக்னேஷ் போன்றவர்கள்.
மூணார் கன்னிமலையில்தான் படையப்பா சாலையில் இறங்கியது. இருசக்கர வாகன பயணிகள் அதன் வழியாக வந்தபோதுதான் படையப்பாவை பார்த்து அங்கிருந்து அவர்கள் ஓடினர். இந்நிலையில்தான் இருவரும் கீழே விழுந்து காயமடைந்தது. கன்னிமலை பகுதியைச் சேர்ந்த பாலதண்டன், விக்னேஷ் போன்றவர்கள் தான் காயமடைந்தது. லேசான காயங்கள் தான் ஏற்பட்டுள்ளன. தொடர்ந்து படையப்பாவை காட்டிற்குள் விரட்டினர். மூணார் கிரகாம்ஸ்லண்ட் எஸ்டேட்டுக்கு அருகிலும் சாலையில் காட்டுக்கொம்பன் படையப்பா ஷெட்டை சேதப்படுத்தியது. காட்டு யானை விரட்டுவதற்கு பொதுமக்கள் கற்களையும் மண்களையும் பயன்படுத்தி எறிந்துதான் காட்டு யானையை அங்கிருந்து விரட்டியது. இந்த சம்பவம் கவனத்தில் கொண்டதை தொடர்ந்து இது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்படும் என்று Munnar forest range officer Biju தெரிவித்துள்ளார். கடந்த தினமும் படையப்பா தாக்குதல் சுபாவத்துடன் வெளியிறங்கியுள்ளது. கடந்த தினம் இரவு முழுவதும் மறையூர் மூணார் சாலையில்தான் படையப்பா வாகனங்களுக்கு நேராக தாக்குதல் சுபாவத்துடன் முன்னிறங்கியது. படையப்பாவை வனத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். News bureau, Munnar.